பேரன்புடைய உறவுகளுக்கு வணக்கம். ஒரே நேரத்தில் விண்வெளியிலும் பூமியில் நடந்த அதிசயம் சுனிதா வில்லியம்ஸ். இந்த விடயங்களை பற்றி கட்டாயம் நம்ம பேசியாகணும், அவங்கள பற்றி நம்ம பேசியாகணும். இப்போ இயற்கையிலே அறிவியல் ஒரு சிலருக்கு எளிமையாக வந்திருக்கலாம். அதாவது அவங்க பள்ளி பாடத்துலேருந்தே அறிவியலை நேசித்து படிச்சிருந்துருக்கலாம். அதுக்கப்புறம் அதை பற்றியான தேடல், அதுக்கு அதுக்கு பின்பு வந்து அவங்க பயணிக்கக்கூடிய துறை அறிவியல் துறையாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த விண்வெளி ஆராய்ச்சி, கோள்கள், வான்வெளியில் நடக்கக்கூடிய இந்த அதிசயங்கள், மாற்றங்கள், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கிற முடியும். இப்போ என்னை போன்றவர்களுக்கு பொதுவாக எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறு வயதில் நிலாவில் கால் வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங், ஆல்ட்ரின் இவங்களை பற்றி தான் முத முத கால் வச்சாங்க. அந்தளவுக்கு தான் எனக்கு அறிவியல் புரிதல். மற்றபடி சின்ன சின்ன தகவல்கள், மின் விளக்கு யார் கண்டுபிடிச்சா, மின்விசிறி யார் கண்டுபிடிச்சா, இப்படி இந்த மாதிரியான கார் யார் கண்டுபிடிச்சா, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் தெரியும். அப்படி இருந்த எனக்கு வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி அக்னி சிறகுகள் வாசிக்கிறேன். அந்த அக்னி சிறகுகள் வாசிக்க பின்னாடி ஐயா அப்துல் கலாம் அவர்கள் எழுதியது விஞ்ஞானி, மாபெரும் விஞ்ஞானி, இந்தியாவுடைய இந்தியாவுடைய அடையாளம், அதே போன்று நம்முடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர் ஒரு மேதகு அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய அந்த அக்னி சிறகுகள் வந்து வாசித்த பின்னாடி எனக்கு விண்வெளியை பற்றி கொஞ்சம் புரிதல் இருந்தது. ரொம்ப கிடையாது, கொஞ்சம் புரிதல். அதில் ஒரு ஆல்ஓவராக என்னென்ன ப கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு எளிமையானவனுக்கு எவ்வளோ புரிதல் ஏற்படணுமோ அந்த பூரா அவர் கொடுத்துருந்தார். இப்போ தான் இந்த ஏவுகணை ஏவுகணைகளை பற்றியும் மேலே வான்வெளியில் நடக்கக்கூடிய இந்த மாற்றங்களை பற்றி அந்த ஆராய்ச்சி மூலமாக நான் ஒவ்வொரு நாட்டிற்கும் என்ன வந்து பலன் கிடைக்கும், என்ன பயன் இருக்குது, அதை பற்றிலாம் அதில் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ மார்ச் பதினெட்டு மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடந்த மார்ச் பதினெட்டுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அறிவிக்கிறாங்க அந்த மாதிரி சுனிதா வில்லியம்ஸு, அதே மாதிரி புட்ஸ் வால்மோர் இவங்க ரெண்டு பேரும் வந்து பூமிக்கு திரும்ப போகிறாங்க. மார்ச் பதினெட்டு அதிகாலை மூணு இருபத்தி நாலு, அதாவது இந்திய டயத்துக்கு மூணு இருபத்தி ஏழுக்கு புளோரிடியா புளோரிடா மாநிலத்தில், அமெரிக்காவில் புளோரிடா மாநிலத்தில் கடற்கரையில் வந்து அவங்க வந்து கால் பதிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியும் அதே மாதிரி ஒரு சந்தோஷம், அதாவது ஒரு வருத்தம் இருந்துச்சு. மகிழ்ச்சியும் ஒரு சேரும் வருத்தமும் ஒரு சேரம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து இப்படி தான் கல்பனா சாவ்லா அவருங்க வந்து விண்வெளிக்கு ஆராய்ச்சிக்கு போனவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போயிட்டு திரும்பி வரும்போது அவங்க வந்த விண்கலம் வந்து நம்மளுடைய வெப்பநிலை புவி மண்டலத்துக்கு வரும்போது அவங்க வந்த விண்கலம் வந்து வெப்பநிலை புவி மண்டல புவி மண்டலத்துடைய வெப்பநிலை வந்து குறைஞ்சது வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அளவுக்கு வந்து அந்த டிகிரி செல்சியஸ் தாக்கும் அப்படியே. இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா டிராகன் விண்கலம் மூலமாக சுனிதா வில்லியம்ஸும் புட்ஸ் வால்மோர் ரெண்டு பேரும் வரும்போது சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை தாக்கியிருக்காது. அந்த மாதிரி அவங்க வரும்போது வெடிச்சு சிதறிட்டாங்க கல்பனா சாவ்லா வந்து. அப்போ எனக்கு இந்த சின்ன சின்ன இப்போ சமீபகாலமாக இருக்கக்கூடிய அந்த அறிவியல் புரிதல்னால இவங்க போய் ஒம்பது மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா பொதுவாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா விண்வெளி ஆராய்ச்சியாக இருக்கட்டும், அது ரொம்ப ஆர்வமாக கூட இருக்கட்டும், ஆனால் அங்கே இருக்க அங்கே அங்கே எப்படி இருக்கும், ஆக்சிஜன் இருக்காது, பறந்த மணிக்கு தான் தெரியணும். சாதாரண நம்ம நம்ம இங்கே நினைக்கிற மாதிரியான நடந்தது எங்கேயும் போக முடியாது. மனிதர்கள் மனிதர்களை எந்த உயிரினங்களுமே கிடையாது, மரம் செடி கொடி எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல பறந்துக்கிட்டு இருக்கணும். அது எவ்வளோ நாள் அப்படி இருக்க முடியும்? இவங்க வந்து திட்டமிட்ட நாள் வந்து ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி போயிட்டு ஆறு நாள் திருப்பி ரிட்டர்ன் ஆகிறது தான். ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நாளாக அங்கே போயிட்டு அந்த அவங்க சென்ற விண்கலம் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப முயற்சி கீழே வந்து நாசாவிலேருந்து நிறையா முயற்சி பண்ணுறாங்க, அதை ஒன்றுமே சரி செய்ய முடியாது. நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு ரெண்டு நாளில் வ வந்துடுறோம் அப்படின்னு போயிட்டு மூணாவது நாள் அடுத்த நாள் வர முடியாட்டி நம்மளுக்கு பதறிடுவோம். நம்ம ஒரு சின்ன ஏதாவது ஒரு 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 போராட்டமே பண்ணுறோம், அந்த வழக்கில் உள்ளே போயிட்டு ஏதாவது ஒரு ரெண்டு நாள் ரிமாண்ட்னா அது பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ பதட்டமாயிருவோம். இப்படி தான் சின்ன சின்ன. அதே மாதிரி ஒரு நம்ம வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்காள், வீட்டுக்குள்ளேயே ஒரு நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடந்து ஒரு பத்து நாள் படுத்து கிடக்கணும்னு வச்சுங்க, இப்படி கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆகி போயிடும். நம்ம வீடு தான், இங்கே தான் இருக்கோம், நம்மளுக்கு அவ்வளோ பேர் விசாரிக்கிறாங்க, நம்மளுக்கு தேவையானது செய்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரே அறைக்குள்ளே நம்ம உலகம் பூரா சுற்றிக்கிட்டு இருக்காள், நம்ம ஊர் ஊராக பயணப்பட்டுக்கிட்டு இருக்காள் வந்து ஒரே அறைக்குள்ளே இருக்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பாகி போயிடும். எல்லாருமேலேயும் கோவம் வரும், எல்லாமே எரிச்சல் வரும், எப்படா அந்த பெட்டை விட்டு எந்திரிச்சு நம்ம போகணும் வரும். அப்படி போய் ஆறு நாள் திரும்பி வர்றவங்க ஒம்பது மாதமாக வர முடியலை, அதே நாளில் பூமிக்கு திரும்பி வரன்ற அந்த காலகட்டத்தில் போனவங்க இன்னும் ஒரு ஒன்பது மாதமாக நீங்கள் வர முடியாது, ஒருவேளை வந்தாலும் வரலாம் வராட்டியும் போகலான்ற ஒரு சோகம் நிலவ ஆரம்பிச்சிருச்சு எல்லா இடங்கள்லையும். இப்போ நான் அவருடைய வம்சாவளியில் இந்தியாவில் குஜராத் பக்கத்தில் சாமிலாம் கும்பிட ஆரம்பித்தாங்க, எப்படியாவது அவங்க பத்திரமா திரும்பி வரணும், என்றைக்கு வர போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி உலகம் முழுக்க வந்து பிரார்த்தனை பண்ணாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு முன்னுதாரணமாக கல்பனா சாவ்லா வரும்போது வெடித்து சிதறி இருக்காங்க. அப்படி அந்த விண்கலம் வெடித்து சிதறி அவங்க இறந்துருக்காங்க. அப்போ அந்த பயமும் அவங்க அந்த அவங்க அறிவிச்சோன்னையுமே இப்போ அந்த ஸ்பேஸ் நிறுவனத்தின் மூலமாக வந்து ஒரு விண்கலத்தை அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட இடத்துல இறங்க போகுது. எவ்வளோ தூரத்தில் இருந்து பதினாறு பதினேழு மணி நேரம் ட்ராவல் பண்ணி கீழே வந்து கரெக்டாக வந்து இந்த இடத்துல இறங்க போகுதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு அறிவியல் புரட்சி. அது யார் கண்டுபிடிச்சிருந்தாலும் சரி, எந்த நாடு கண்டுபிடிச்சி எவ்வளோ பெரிய அறிவியல் புரட்சி. அது கரெக்டாக அவங்க நாசா கணிச்சது பின்னாடி அவங்க என்ன டைம் சொன்னாங்களோ அதே டயத்தில் அதே இடத்துல புளோரிடா கடற்கரையில் வந்து இவங்க இராணுவ வண்டிகள்லாம் பாதுகாத்து பாதுகாத்துக்கிட்டு இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாந்தேதி நைட்டே இது எப்படியா இது லைவ் வேறு பண்ணுறேன்னு சொன்னாங்களா, வாழ்க்கையில் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம், இதை நான் பார்க்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த லைவை முழுக்க முழுக்க கண்கொட்டாமல் பதினேழாந்தேதி இரவுலேருந்து உட்காந்துருக்கேன். நான் ஒரு பத்து மணி பத்தரை மணிலேருந்து உட்கார ஆரம்பித்து வேறு டிவி சேனல்லாம் பார்த்துட்டு அப்புறம் இங்கிலீஷ் சேனல் டைம்ஸ் டைம்ஸ்னாவே ஏதோ ஒன்று ஒரு ஆங்கில சேனல், அதில் ஒரு செய்தி சேனல் ஒன்று, அதில் திருப்பி திருப்பி பார்த்தப்போ ஒரு இதில் வந்து லைவ் போட்டிருந்தாங்க.
பார்த்தா அங்கே க அங்கேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கப்ப இவங்க பூரா உட்காந்து டிபேட்டில் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நிறையா பேர் ஆங்கிலத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாதாரணமாக வந்து ஒரு இடத்த இந்த தூங்க வேணாம், எந்த கட்டுப்பாடு இல்லாமல் நீ பேசாமல் இருந்தால் நம்ம தூங்க மாட்டோம். ஆனால் இந்த இத்தனை மணிக்கு நீ முழிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு கரெக்டாக அந்த நேரத்துக்கு முன்னாடி தூங்கிடுவோம் நம்ம. அது நம்மளுடைய மனித இயல்பு. ஆனால் அப்படி இப்படி க இடையில தூக்கம் வந்துருச்சு. கரெக்டாக ஒரு ரெண்டு நாற்பதுக்கு அப்புறம் முழிப்பு வந்து டிவி ஓடிக்கிட்டே இருக்கு. முழிப்பு வந்து கண்ணெல்லாம் தொடச்சிட்டு உட்காந்து பார்த்தா அந்த லாஸ்ட்டு முக்கால் மணி நேரம் லைவில் பார்க்குறேன். உண்மையிலே ஒரு அதிசயம். இதெல்லாம் ஒரு லைவ் பண்ணி எங்கேருந்து எங்கே வர்றதை லைவ் பண்ணி அவங்க கூட கனெக்ட் வச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து மூணு பதினஞ்சுக்கு நம்ம வான் நம்மளுடைய பூமி மண்டலத்துக்குள்ளே வருது. அப்போ எல்லாம் திக்கு திக்கு திக்குன்னு இருக்காங்க. ஏன்னா கல்பனா சாவ்லா அங்கே வந்து அந்த அவங்க வந்த விண்கலம் வெடித்தது. இப்போ டிராகன் விண்கலம் கரெக்டாக மூணு பதினஞ்சுக்கு அந்த பூமியினுடைய வளிமண்டலத்துக்கு வந்துருச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாமே இப்போ எதுவுமே வந்து தெரியாது. இந்த மூணு பதினஞ்சுக்கு வ பூமிமண்டலத்துக்கு வந்தோடனே எல்லா கான தொடர்பு வந்து பூமிக்கான தொடர்பு எல்லாமே கட்டாயிரும். அந்த அந்த விண்கலத்துக்கு அந்த டிராகன் விண்கலத்துக்கும் நாசாவுடைய அந்த ஆராய்ச்சி மையத்துக்கு இருக்கக்கூடிய தொடர்பு வந்து கட்டாயிரும். ஒரு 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 பத்து செகண்ட் கட்டாயிரும். எல்லாம் அமைதியாக இருந்தாங்க, ரொம்ப பயத்தோடு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கீழே வந்து அப்படியே வேகத்தை குறைச்சி மேலேருந்து பேராசூட்டு ரெண்டு பேராசூட்டு வந்து பறந்துச்சு பார்த்தீங்களா, எல்லாம் அவ்வளோ மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேராசூட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு நாலு பேராசூட்டு அதுலேருந்து வந்துச்சு. மொத்தம் ஆறு பேராசூட்டு அந்த விண்கலத்தோடு கீழே மெல்ல இறங்கி வருது. இப்படி பார்க்க ஒரு அழகிய பறவை வந்து பெரிய பறவை வந்து ஒரு மீனுக்குன்னு அப்படியே கொத்தி எடுத்துகிட்டு போகும் பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக மெல்ல வந்து அப்படியே புளோரிடா மாநிலம் அந்த கடற்கரையில் க சரியாக இந்திய நேரப்படி மூணு இருபத்தேழுக்கு வந்து அப்படியே இறங்குச்சு. இறங்குனே அவ்வளோ மகிழ்ச்சி. என்ன ஏரியாமல் நானே கை தட்டிட்டேன். எனக்கு அறிவியலை பற்றி அவ்வளோ புரிதல் இல்லாட்டியும் கூட அவ்வளோ எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க வந்து உயிரோடு வந்தாங்க. இங்கேருந்து எங்கே வந்து எவ்வளோ நாள் இருந்து ஒன்பது மாதங்கள் வான்வெளியில் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. மேந்துக்கிட்டே நம்ம என்ன தான் கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும், நம்ம எவ்வளோ பெரிய விண்வெளி ஆராய்ச்சியாளராக இருந்தாலும் மேலே உட்காந்துக்கிட்டு நம்ம இங்கே இருக்க ஒரு மனிதனுக்கான இருப்புன்றது பூமி தான். அது அது வேறு எந்த இடத்துல போய் விட்டாலும் எவ்வளோ நம்மளுக்கு செஞ்சு கொடுத்தாலும் எவ்வளோ வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்தாலும் நம்மளால் இருக்க முடியுமா? சாதாரண நம்ம மக்களால் கட்டாயம் இருக்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல அவங்க வந்து மன வலிமையோடு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதான் பெரிய விஷயம். சுனிதா வில்லியம்ஸு அவங்களுடைய போன புட்ஸ் வால்மோர் வந்து ரெண்டு பேரும் ஒன்பது மாதங்கள் வந்து மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. அது நிறையா வீடியோக்கள்லையும் நம்ம நாசா பாப்பா காமிச்சிட்டே இருந்துச்சு. அதை விட பெரிய ஆச்சரியம் என்ன, கீழே வந்து இறங்கி அந்த அழகிய பறவை போல் அந்த விண்கலம் இறங்கி அதை ஏற்கனவே இராணுவ அந்த போட்லாம் இருந்துச்சு அங்கே. அதை கரெக்டாக அந்த விண்கலத்தை ஏற்றி அவங்கள அப்படி வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ பா காமிக்கிறாங்க. நான் ஆர்வத்தோடு பார்க்குறேன். அதை திறந்து வெளியில் வர்றாங்க, சிரிச்சுக்கிட்டே வர்றாங்க சுனிதா வில்லியம்ஸ். எந்த ஒரு ஆச்சரியமும் எந்த இது இல்லாமல் அவ்வளோ மகிழ்ச்சியாக வர்றாங்க. அதெல்லாம் உண்மையிலே வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, அனைவருக்குமே வந்து உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் சுனிதா வில்லியம்ஸ் வந்து மிகப்பெரிய தன்னம்பிக்கையினுடைய ஒரு முன்னுதாரணம் அவங்க. அவரோட சேர்ந்து புட்ஸ் வால்மோர். ஒரு பெண் வந்து நம்ம ஒரு பெண் பெண்ன்ற அதை பிரித்து பேசலை, இருந்தாலும் வந்து அ- அ- உண்மையிலே நம்ம ஒட்டுமொத்த அஹ், நம்ம தேசத்துக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலக மக்களுக்கான ஒரு உன்னதமான தன்னம்பிக்கையான ஒரு அடையாளன்றது வந்து நம்மளோட சுனிதா வில்லியம்ஸ் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தம். அவங்கள அந்த சிரிச்சுக்கிட்டே அவங்க முதல் கால் அஹ், தடத்தை கீழே வைக்கிறப்ப அவ்வளோ சிரிச்சுக்கிட்டே அப்படி வச்சாங்க. அவ்வளோ மகிழ்ச்சி. இனி வந்து இனி வரும் காலங்களில் அவங்க அங்கே போன அந்த ஒன்பது மாதங்களில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்றத அவங்க வெளி உலகத்துக்கு அவங்க எழுதுனாவோ இல்லை பேட்டியங்கள் மூலம் அவங்க கொடுக்குறப்ப தான் நம்மளுக்கு அந்த விஷ விடயங்கள்லாம் தெரியும். இருந்தாலும் அவங்க சுனிதா வில்லியம்ஸை பற்றி ந- நம்ம கலந்து பகிர்ந்துக்கிறணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதை நம்முடைய உறவுகளிடம் பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.